பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் chapter one அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் வினாயன் ரெண்டு. ஒரு போட்டித் தேர்வில் ஒவ்வொரு சரியான விடைக்கும் ஒரு மார்க் உண்டு. அதே நேரத்தில் தப்பாக எழுதுனா அதுக்கு ஒன்று பை நாலு மதிப்பெண் வந்து குறைப்பாங்க. சரியான ஆன்சருக்கு ப்ளஸ் ஒன்று, தப்பாக எழுதுனா மைனஸ் ஒன்று பை நாலு மதிப்பெண். ஒரு மாணவர் நூறு கேள்விகளுக்கு பதிலளித்து எண்பது மதிப்பெண்கள் பெறுகிறார் எனில் அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் அளித்திருப்பார் என்பதை கிராமர் விதி மூலமாக கண்டுபிடிக்கணும். சரியான விடை சொல்லப்பட்ட கணக்கிற்கு எக்ஸ்ன்னு வச்சுப்போம், தவறான விடைக்கு ஒய்ன்னு வச்சுப்போம். மொத்தம் எத்தனை கொஸ்டின்? நூறு கொஸ்டின். சரியாக இருக்கிற கொஸ்டின் தவறாக இருக்கிற கொஸ்டின் ரெண்டுமே சேர்ந்து எவ்வளோன்னா நூறு. சரியாக இருக்கிற கொஸ்டின் தவறாக இருக்கிற கொஸ்டின் ரெண்டுத்தையும் கூட்டுனா என்ன வரும்? நூறு. இது கணக்கிலே கொடுத்துருக்காங்க. அடுத்தது சரியாக இருக்கிறதுக்கு எவ்வளோ மார்க்கு? ஒரு மார்க்கு, அதனால் ஒரு எக்ஸ். இதே தவறாக இருந்தால் மைனஸ் ஒன்று பை நாலு ஒய். சரியான விடை சொன்ன கணக்கிற்கும் தவறான விடை சொன்ன கணக்கிற்கும் சேர்த்து எவ்வளோ மார்க் வந்திருக்குன்னா எண்பது மார்க் வந்திருக்கு. இது சமன்பாடு ரெண்டு. டெல்டா ஈக்குவல் டு ஒன்று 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 மைனஸ் ஒன்று பை நாலு. அப்படியே குறுக்க பெருக்கிறோம். மைனஸ் ஒன்று பை நாலு இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை நாலு. இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும், அதனால் ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று வரும். ஃபார்முலா அப்படி ஒரு மைனஸ் வரும், மைனஸ் ஒன்று. மீசிமா நாலு எடுத்துக்கிட்டு குறுக்க பெருக்கிறோம். ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, நாலு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு, மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு பை நாலு not equal to zero. அடுத்தது டெல்டா எக்ஸ். டெல்டா எக்ஸுங்கிறது என்னென்னா எக்ஸோட கீழ் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஆர்ஹெச்எஸில் இருக்கிற நூறு எண்பதை எழுதிக்கிறோம். நூறு எண்பது, எக்ஸுக்கு பதிலாக நூறு எண்பது. ஒய் வரிசை அப்படியே தான் இருக்கும். ஒன்று மைனஸ் ஒன்று பை நாலு அப்படியே இருக்கும். இதோட மதிப்பு அப்படியே குறுக்க பெருக்க வேண்டியது. குறுக்க பெருக்கணும்னா நூறு இன்ட்டு மைனஸ் ஒன்று பை நாலு மைனஸ் இருபத்தி அஞ்சு. இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும். ஒன்று இன்ட்டு எண்பது ப்ளஸ் எண்பது வரும். ஃபார்முலா படி மைனஸ் எண்பது. கூட்டினா எவ்வளோ வருது? மைனஸ் நூற்றி அஞ்சு. அடுத்தது டெல்டா ஒய். டெல்டா ஒயில் எக்ஸ் உறுப்பு அப்படியே தான் இருக்கும். ஒய் உறுப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஆர்ஹெச்எஸில் இருக்கிற நூறு எண்பது.
குறுக்க பெருக்குனா எண்பது மைனஸ் நூறு, கழிச்சிட்டோம்னா மைனஸ் இருபது. எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். X is equal to delta X by delta. Delta X எவ்வளவு? மைனஸ் நூற்றி அஞ்சு வகுத்தல் டெல்டாவோட மதிப்பு மைனஸ் அஞ்சு பை நாலு. அதாவது மைனஸ் மைனஸும் போயிடும், கேன்சல் ஆகிடும். நூற்றி அஞ்சு இன்ட்டு தலைகீழ போட்டு பெருக்கிறப்ப அஞ்சு பை நாலுங்கிறது நாலு பை அஞ்சுன்னு வந்துடும். ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, இருபத்தோரு அஞ்சு நூற்றி அஞ்சு, இருபத்தொன்று இன்ட்டு நாலு, இருபத்தொன்னையும் நாலையும் பெருக்கணும்னா எண்பத்தி நாலு. இதுதான் எக்ஸோட மதிப்பு. எக்ஸோட மதிப்பு எண்பத்தி நாலு. அடுத்தது Y. Delta Y by delta equal to delta Y எவ்வளவு? மைனஸ் இருபது பை டெல்டாங்கிறது மைனஸ் அஞ்சு பை நாலு. மைனஸும் மைனஸும் போயிடும். இருபது இன்ட்டு வகுத்தல்ல தலைகீழ போட்டு எழுதுகிறப்ப நாலு பை அஞ்சு. அஞ்சுக்கும் இருபதுக்கும் அடித்தோம்னா நாலஞ்சு இருபது, அப்புறம் ஒரு நாலு இருக்குது, நாலு இன்ட்டு நாலு பதினாறு. இப்போ சரியான ஆன்சருக்கு எவ்வளோ மார்க்குன்னா எண்பத்தி நாலு. அப்போ எத்தனை கேள்வி சரியான பதில் அளித்திருக்கார் அப்படின்னா எண்பத்தி நாலு கேள்விகளுக்கு சரியான பதில் அளித்திருக்கிறார். தவறான கேள்விகள் எத்தனை அட்டன் பண்ணியிருக்காங்கன்னா பதினாறு கேள்விகள். அவ்வளோ.